நீ நியூ இயர்க்கு எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்கறேன்னு சொன்னல்ல, என்ன அது?
பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி உன் சர்ப்ரைஸ் என்ன, அத சொல்லு.
அது சொல்ல முடியாது, கொடுக்க தான் முடியும்.
எனக்கு புரியல.
முதல்ல நீ கண்ணு மூடு.
கண்ணை மூடணுமா? ஏன்?
நீ கண்ணு மூடினாதான் இந்த சர்ப்ரைஸ் கிடைக்கும்.
ம், சரி. ஹேய், ஐயோ சக்தி, இது கனவா நிஜமானே தெரியலையே. ஐயோ, ஏய், அட அட,
ஏ, அப்படி பார்க்காத, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ, ஓ, இந்த கிஃப்ட் வெல்ல மதிக்க முடியாத கிஃப்ட். Thanks சக்தி. சக்தி, சத்தியமா என்னை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இங்க பாரு, என் கால் பூமியிலே நிக்க மாட்டேங்குது. அப்படியே வானத்திலேயே மிதக்கிற மாதிரி இருக்கு. சொல்ல போனா அப்படியே மின்சாரம் பாயிற மாதிரி இருக்கு சக்தி. ஐயோ, எனக்கு என்னென்னமோ நடக்குது சக்தி. சக்தி, ஐயோ, பாறை மாதிரி இருந்த என்ன ஐஸ் மாதிரி உருக வச்சிட்டியே சக்தி.
சரி, நீ எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரேன்னு சொன்னியே, அது என்ன?
கிஃப்ட் தானே?
ம், ஏன் கண்ணு மூடணும்?
இப்ப நீ கண்ண மூடு. கண்ண மூடு சொல்றேன். நான் உனக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு கிஃப்ட் தர போறேன்.
அப்படியா? அப்படி என்ன கிஃப்ட்?
நீயே கெஸ் பண்ண.
ஆ, வாட்ச்,
இல்ல
கோல்டு செயின்,
இல்ல இல்ல.
டைமண்டா?
ஐயோ சக்தி, இதெல்லாம் அதுக்கும் மேல.
அதுக்கும் மேலையா?
ம், இப்ப நீ கண்ண மூடு, தரேன்.
என்ன அது?